இருக்கிறேன் அப்படின்னு நீங்க போய் யார்கிட்டையும் சொல்லணுங்கிறது இல்லை. அட்லீஸ்ட் உங்கள் மனது ஒரு சமாதானத்தை அந்த இடத்துல கொண்டு வரும். அதனால நீங்க வந்து ஐயோ இது வந்து எந்த ஆதாரமும் இல்லைன்னு நீங்களா உங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தோற்று போனாலும் பரவாயில்லை, உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், தவறை எதிர்த்து போராடலாம், தப்பே இல்லை. நம்பர் 2, எப்பவுமே ஒரு ரூல்ஸை நீங்க வச்சுக்கோங்க மனசுல. பயங்கரமான துக்கம், கவலை, சோர்வு, அடுத்து பார்த்தீங்கன்னா அதீதப்படியான கோபம், இந்த மாதிரி சூழல்ல எந்த பெரிய முடிவும் நீ எடுக்கவே கூடாது, எதையுமே எடுக்கக்கூடாது. அது என்ன மாதிரியான விஷயமா இருக்கட்டும், எதிர்காலத்தை குறித்த பயமாகட்டும், எந்த முடிவு எடுக்கக்கூடாது. அதை ஒரு தம் ரூலா நீங்க வச்சுக்கோங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். இப்ப நீங்க ஒரு படபடப்புல இருக்கிறீங்க, ஏதோ ஒரு நியூஸை கேட்டுட்டீங்க, ஏதோ ஒண்ணு மனசுல வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, உடனடியா நீங்க முடிவு எடுக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த முடிவு எப்பயுமே சரியானதா இருக்காது. உங்க உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கானிசம் அப்படியே கொதித்து கொண்டு இருக்கும்.